Hello friends, welcome to Alagu Samayal Anubava Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் Paagarkkaai mutton kulambu இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாவக்காய் மட்டன் குழம்புன்னொடனே ரொம்ப கசப்பாக இருக்குமோன்னு நினச்சிடாதீங்க. இது அந்த மாதிரி ரொம்ப கசப்பாலாம் இருக்காது. ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த கசப்பு போயிடும். அந்த ஒரு பாவக்காய் கூடிய ஒரு மனமும் டேஸ்ட்டும் தான் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் நமக்கு இருக்கும். இப்போ இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் முதல்ல என்னன்னு பார்த்துடலாம். தேவையான பொருட்கள்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடலைப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு அதை முதல்ல நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட ஒரு ஒரு பிஞ்ச் மிள மஞ்சள் தூள் சேர்த்து தண்ணி தேவையான அளவு சேர்த்து இதை தனியாக வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம அரை கிலோ மட்டனையும் கழுவி கட் பண்ணி எடுத்துட்டு அதையும் ஒரு குக்கரில் சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு தண்ணி, உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் நம்ம விட்டு வேக விட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாவக்காயை நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு இப்படி மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். கடலைப்பருப்பு ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயத்தை ஒரு ஒன்று ரெண்டாக மட்டும் வெட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி தக்காளியும் நல்லா பொடியாக வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அடி கனமான கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பையும் வெடிக்க விடலாம். அது பொரிஞ்சதும் வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, லேசாக நிறம் மாறி வர நேரம் நம்ம பாவக்காயையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பாவக்காயை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு வர்ற அளவுக்கு இந்த பச்சை கலர்லாம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாதான் கசப்பு தன்மை தெரியாது. உங்களுக்கு எண்ணெய் வந்து நடுவில் தேவைப்படும். கடாயில் வந்து பாவக்காய் ஒட்ட ஆரம்பிக்குதுன்னா திருப்பி ஒரு டீஸ்பூன் எண்ணெய் அந்த மாதிரி சேர்த்து சேர்த்து நம்ம வதக்கி இந்த அளவுக்கு நல்லாவே கோல்டன் ப்ரௌனாக நம்ம வதக்கி எடுக்கணும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக பாவக்காய் வதங்கி வர்றதுக்கு எனக்கு ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. நீங்கள் கொஞ்சம் வேகமாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தனியாக ஒரு கடாயில் சிப்ஸ் பொரிச்சு எடுக்கிற மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போது அதை வந்து நம்ம பாவக்காவை உள்ளே தனியாக சேர்த்துக்கலாம். பாவக்காய் நல்லா சுருளாக வதங்கி வந்தாதான் நமக்கு கசப்பு தெரியாது. பாருங்க, நான் இப்போ வதக்கிருக்கிறத காட்டிலும் இன்னுமே நல்லா வதக்கினா இன்னுமே நல்லாயிருக்கும்.
இப்போ இது கூட நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளியும் உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கூலாக ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கிட்டு இது கூட நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை ஃபுல்லாகவே சேர்த்துக்கணும். இப்போ இந்த புளி தண்ணியும் உங்களுக்கு இந்த கசப்பு தன்மையெல்லாம் எடுத்துரும். அதனால் நல்லா புளி தண்ணி ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கிட்டு இது கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா வேக விட போகிறோம். இது நல்லா கொதிச்சு வேகணும். அப்போ உங்களுக்கு இந்த பச்சை வாடை, இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாடை எல்லாம் போயிடும். அதே மாதிரி இந்த புளி தண்ணியில் வேக வைக்கிறதுனால பாவக்காவும் அந்த கசப்பு தன்மை நல்லா குறைஞ்சிடும். இப்போ இது கூட கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். வேக வச்ச கடலைப்பருப்பு, அதே மாதிரி வேக வச்ச மட்டன். இப்போ பாவக்காவுடைய கசப்பு தன்மை மட்டனில் வந்து கண்டிப்பாக ஏறவே ஏறாது. மட்டனில் கசப்பு தன்மை வராது. அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுது, தண்ணி வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கலந்து விட்டுக்கிட்டு நம்ம கடைசியாக டேஸ்ட் பார்த்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே ம மட்டன் வேக வைக்கச்ச நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம், அதனால் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு கொதி வந்தால் போதும். ஒரு மூடி போட்டு பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்துருச்சு. இப்போ மேலே கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்க வேண்டியது தான். இப்போ அருமையான Paagarkaai mutton kulambu ரெடி. இது வந்து பாவக்காய் சாப்பிடாதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மட்டன் குழம்பு ரொம்ப tasty யாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி ஸ்டைல்லையே நம்ம மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் எப்பமாவது ஒருக்கா நம்ம வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.